நீங்களோ இல்லை உங்கள் வீட்டில் யாராவது அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். உங்கள் லைஃப்பில் முக்கியமான நிகழ்வுகள், பயணங்கள், சந்திப்புகள் மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் நல்ல நேரம் பார்க்குறவங்களா இருந்தா இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்த தெரிஞ்சுக்காம நல்ல நேரம் பார்க்கறதே வேஸ்ட்டுங்க. பொதுவாக நல்ல நாள் எப்படி பார்ப்பீங்க? கேலண்டரை எடுத்து முகூர்த்த நாள் ஏதாவது இருக்கும், அதில் நல்ல நேரம் காலை, நல்ல நேரம் மாலைன்னு போட்டிருப்பாங்க. உடனே அதுதான் உங்களுடைய டைம், உங்களுக்கான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்வுகளை அந்த டைம்ல செய்வீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகுதான்னு கேட்டால் இல்லை, ஆனால் சம்டைம்ஸ் சக்ஸஸ் ஆகுது. அது எதனாலன்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா அது யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். உண்மையாலுமே நீங்கள் நல்ல நேரம் பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரும். ஆனால் அந்த நல்ல நேரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த நாள் உங்களுக்கு உங்கள் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்துக்கு சாதகமான நாளான்னு பார்க்கறது அவசியங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு மாதத்தில் ஒன்பது நாட்கள் சாதகம் இல்லாமல் இருக்கும். அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். நட்சத்திரத்தை தமிழில் தாரைன்னு சொல்லுவோம். நட்சத்திரத்துக்கு பலம் இருக்கக்கூடிய நாட்களை தாராபலம் உடைய நாட்கள்னு சொல்லுவோம். இதுவே உங்கள் நட்சத்திர பலம் குறைவாக இருக்கக்கூடிய நாட்களை தாராபலம் இல்லாத நாட்கள்னு சொல்லலாம். மொத்தம் ஒன்பது தாரை வகைகள் இருக்குங்க. அதுல மூன்று வகைகள் விளக்கக்கூடியவை. இந்த மூன்று தாரை வகைகள் ஒவ்வொன்றுலையும் மூணு மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அப்போ மூணு இன்ட்டு மூணு ஒன்பது நட்சத்திரங்கள் விளக்கப்பட வேண்டியவை அல்லது சாதகம் இல்லாத பலன் தரக்கூடியவை. முதல்ல விபத்து தாரை, மூலம், அஸ்வினி, மகம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் அனுஷம் நட்சத்திரத்துக்கு விபத்து தாரையா வரும். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல பயணங்களை தவிர்த்து விட வேண்டும். தூர பயணங்கள் செய்யவே கூடாது. இன்னும் சொல்ல போனா சுப விஷயங்கள் சம்பந்தமான பயணங்கள், பொண்ணு பார்க்க போறது, மாப்பிள்ளை வீடு பார்க்க போறது, புது வீடு பார்க்க போறது, இது எல்லாமே மூலம், அஸ்வினி, மகம் இந்த மூன்று நட்சத்திர நாட்கள்ல அனுஷ நட்சத்திரக்காரங்கள் செய்யாம இருக்கிறது நல்லது. அடுத்து இரண்டாம் வகை தாரை பிரத்யேக தாரை. உத்திராடம், கார்த்திகை, உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் அனுஷம் நட்சத்திரத்துக்கு பிரத்யேக தாரையா வரும். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க செய்யற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தராது. நீங்க செய்யக்கூடிய விஷயங்களால மற்றவங்களுக்கு தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வகையான நட்சத்திரங்களை அந்த காலத்துல போர் செய்யறதுக்கு பார்ப்பாங்க. ஏன்னா உங்களை தோற்கடித்து உங்கள் எதிரியை வெல்லச் செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் இவை. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சொல்லணும்னா இன்டர்வியூ, தொழில் தொடங்குதல், போட்டித் தேர்வுகள் இதெல்லாம் இந்த நட்சத்திரங்கள்ல வந்தா அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சாதகமா அமையாதுங்க. இந்த நாள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களை சார்ந்தவங்க, அதாவது உங்க மனைவி அல்லது கணவன் அல்லது குழந்தைகளுக்கு முக்கியமான விஷயங்களை செய்யறதுக்கு நீங்க உறுதுணையாக இருக்கலாம்.
உதாரணமா உங்க மனைவிக்கு பேங்க்ல ஏதாவது டிரான்சாக்ஷன் இருக்குன்னா நீங்க கூட போகலாம். அவங்களுக்கு அது உங்க கூட போனதுனால ஈஸியா முடியும். இப்படி இந்த உத்திராடம், கார்த்திகை, உத்திரம் மூன்று நட்சத்திரங்களையும் அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி சுப விஷயங்கள் நீங்க வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடிய, நீங்க முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த மூன்று நட்சத்திரங்களை யூஸ் பண்ணக்கூடாது. மூன்றாவது வகை என்னன்னு பார்த்தோம்னா இதை வதைத்தாரைன்னு சொல்லுவோம். அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்களும் அனுஷம் நட்சத்திரத்துக்கு வதைத்தாரையா வரும். இந்த நட்சத்திர நாட்கள் தான் இருக்கிறதுலேயே பேட் டேஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முற்றிலும் எந்த ஒரு புது விஷயமும் புது ஒப்பந்தங்களையும் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த நாட்கள்ல என்ன செய்யலாம்னா உங்களுடைய அன்றாட வேலைகள் மற்றும் ரொட்டீனா நீங்க செஞ்சுட்டே இருக்கக்கூடிய விஷயங்களை செய்யலாம். ஒரு மாதத்தில் அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காதுங்க. அதுலயும் மிருகசீரிசம் நட்சத்திரம் சுத்தமா சரி வராது. ஏன்னா வதைத்தாரையாவும் வரும், கூடவே சந்திராஷ்டமும் சேர்ந்து வரும். அதனால மிருகசீரிஷ நட்சத்திரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இப்ப அனுஷம் நட்சத்திரத்துக்கு சரி வராத ஒன்பது நாட்களை பார்த்துட்டோம். இந்த நாட்களை தவிர்த்தும் சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்தும் வரக்கூடிய நாட்கள்ல தான் நல்ல நேரம் பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணுங்க. நட்சத்திரங்கள் உண்மையாவே அதிக வலிமை பொருந்தியவை. அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் தடைகள், இடையூறுகள், தோல்விகள் ஏற்படாம பாதுகாத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்க கட்டுப்பாட்டுல இல்லாம இந்த ஒன்பது நட்சத்திர நாட்கள்ல நடக்க போகுது அப்படின்னு எடுத்துட்டா இப்ப என்ன பண்றது? உதாரணமா நீங்க அனுஷம் நட்சத்திரம் ரொம்ப நாளா ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு அரசாங்க வேலைக்காக உங்க கனவு வேலைக்காக போட்டித் தேர்வு எழுத தயாராயிட்டு இருக்கீங்க. உங்க இன்டர்வியூ அல்லது எக்ஸாம் இதை உங்களுக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரத்துல வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். இதை நீங்க மாத்திக்க முடியாது. ஏன்னா கண்ட்ரோல் உங்ககிட்ட இல்லை. எக்ஸாம் அல்லது இன்டர்வியூ எல்லாம் நல்ல நேரம் நாள் பார்த்து செய்ய முடியாத விஷயங்கள். உங்க கெட்ட நேரம் அதை மிருகசீரிஷ நட்சத்திரத்திலேயே வச்சுட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். மிருகசீரிஷம் உங்களுக்கு வதைத்தாரை நட்சத்திரம், கூடவே சந்திராஷ்டம நட்சத்திரமாகவும் வரும். உங்களை அலக்கழிச்சு எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வச்சிடக்கூடிய வல்லமை பொருந்திய நட்சத்திரம். இதற்கு என்ன பரிகாரம் சார்? உங்க நட்சத்திரத்தின் அதிதேவதையை வணங்குவது மட்டும்தான் இதற்கான பரிகாரம். இந்த இடத்துல ஒரு குழப்பம் வரும். அனுஷம் சனியுடைய நட்சத்திரமாச்சே, அப்ப சனியை வணங்கிட்டு இன்டர்வியூக்கு போக சொல்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நல்லா புரிஞ்சுக்கங்க, அனுஷம் நட்சத்திரத்துக்கு அதிபதி தான் சனி பகவான். அதிபதி வேற, அதிதேவதை வேற. அனுஷம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை மகாலட்சுமி.
அப்ப உங்களுக்கு சாதகமில்லாத நாட்கள்ல உங்க கண்ட்ரோல் இல்லாத அதே சமயம் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் நடக்குதுன்னா அதை எதிர்கொள்வதற்கு முன்னால் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்துவிட்டு பின் மேற்கொள்ள வேண்டும். இன்னொரு பரிகாரம், தாமரை மலர் அல்லது பனை மரம் இவற்றை பார்த்துவிட்டு எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ளலாம் அல்லது பயணங்களை செய்யலாம். கூடவே மூன்றாவதான பரிகாரம் என்னன்னா, மேற்கொள்ளும் காரியத்திற்கு குடை பிடித்து செல்லும் போதோ அல்லது குடையை உங்களோடு கூட எடுத்து செல்லும் போதோ உங்கள் நட்சத்திரம் தானாக வலுவாகும். என்ன சார் சொல்றீங்க, குடை பிடிச்சா சரியாகிடுமா? ஆமாங்க, குடை மற்றும் தாமரை இந்த ரெண்டும் அனுஷ நட்சத்திரத்துடைய வடிவங்கள். நட்சத்திர குறியீடுகளை நீங்க உபயோகிக்கிறதுனால சாதகமில்லாத நாட்கள்ல கூட நல்ல பலன்களை பெற முடியும். இந்த நட்சத்திர குறியீடுகளான குடை மற்றும் தாமரை பூ இதை சாதகமில்லாத ஒன்பது நாட்கள்ல மட்டும்தான் உபயோகிக்கணும்னு கிடையாதுங்க. உங்களுடைய தொழிலின் லோகோவாகவோ அல்லது நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த படங்களையோ நீங்க ஒட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க நட்சத்திரத்திற்குன்னு உங்களுக்கு சாதகமில்லாத நாட்களுக்குன்னு தனியா பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய நட்சத்திரம் வலுவடையும். அன்றாட வாழ்க்கையில் வெற்றி காண்பீர்கள். ஒரு ஸ்மால் ரீகேப் பார்த்துடலாம். மூலம், அஸ்வினி, மகம், உத்திராடம், கார்த்திகை, உத்திரம், அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களிலும் அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுபகாரியங்கள், முக்கியமான முடிவுகள், பயணங்கள் எடுப்பதை தவிர்த்தரணும். உங்க வாழ்க்கையின் மறக்க முடியாத மோசமான பத்து நிகழ்வுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஏழு எட்டு நிகழ்வுகள் இந்த நட்சத்திர நாட்கள்லையும் சந்திராஷ்டம நாட்கள்லையும் தான் நடந்திருக்கும். இந்த வீடியோ மூலமாக உங்களுடைய அனுஷம் நட்சத்திரம் பற்றிய முக்கியமான சில தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, குறிப்பா அனுஷம் நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.